Hello students, good morning. Welcome back to Venkatesan Maths Academy. இது 9th Mathematics Chapter 3 Algebra Exercise 3.1 Question number 9. என்ன கேட்டிருக்காங்க? Multiply the following polynomials and find the degree of the resultant polynomial. பார்க்கலாமா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரெண்டு polynomial p of x and q of x கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இதோட மல்டிப்ளிகேஷன் கேட்டிருக்காங்க. அதாவது p of x into q of x. இது எப்படி எழுதுவாங்க? Equal to x square minus 9 into 6x square plus 7x minus 2. இது போல் மல்டிப்ளிகேஷனில் என்ன செய்வாங்க? ஃபஸ்ட்டு பாலினாமியலுடைய ஒவ்வொரு எலமெண்ட்டையும் இதோட மல்டிப்ளை பண்ணணும். அதாவது ஃபஸ்ட் எக்ஸ் ஸ்கொயர் எடுத்துக்கிட்டு இந்த மூணு டேர்மையும் மல்டிப்ளை பண்ணுவாங்க. தென் மைனஸ் 9 எடுத்து இந்த மூணு டேர்மையும் மல்டிப்ளை பண்ணுவாங்க. இதை பிரித்து எழுதலாம், நம்ம டைரெக்டாகவும் பண்ணலாம். அதாவது ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் எழுதிக்கோங்க, into 6x square plus 7x minus 2. அடுத்து minus 9 into 6x square plus 7x minus 2. இது போல் பிரித்து எழுதியும் நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். இப்போ மல்டிப்ளை பண்ணலாமா? மல்டிப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரூல் தெரிஞ்சுக்கோங்க. A power m into a power n equal to a power m plus n. மல்டிப்ளிகேஷனில் base ஈக்குவலாக இருந்துச்சுன்னா பவர் ஆட் பண்ணிக்குவாங்க. உதாரணமாக ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். இப்போ எக்ஸ் ஸ்கொயரோட என்ன பண்ணணும்? 6x square into பண்ணணும். இங்கே நம்பர் 1 இருக்குன்னு அர்த்தம். ஸோ 6 ஒன்ஸ் ஆர் 6ன்னு போட்டுருங்க. எக்ஸ் ஸ்கொயரை எக்ஸ் ஸ்கொயரால் இன்ட்டு பண்ணுறப்ப பேஸ் ஈக்குவலாக இருக்கா? அப்போ பவர் ஆட் பண்ணிக்கோங்க. So x power 2 plus 2 4 plus 1 into 7 7 x power இது 2, இது power 1, 2 plus 1 3 plus into minus minus 2 into x square. அடுத்து மைனஸ் 9 இன்ட்டு பண்ணுறப்ப plus into minus minus 6 nines are 54 x square minus into plus minus 7 nines are 63x minus into minus plus 2 nines are 18. இப்போ ஆர்டர் எழுதிடலாமா? எக்ஸ் பவர் 4ல் ஒரே ஒரு டேர்ம் தான் இருக்குது. So 6x power 4, x க்யூப்லேயும் ஒரு டேர்ம் தான் இருக்குது, plus 7x cube, x square ரெண்டு டேர்ம் இருக்குது, minus 2x square minus 54x square, both are negative. அப்போ ஆட் பண்ணிக்கோங்க. 2 plus 54 equal to 56, but minus போடணும், minus 56x square எக்ஸில் ஒரே ஒரு டேர்ம் தான் இருக்குது, மைனஸ் 63x, நம்பரில் ஒரே ஒரு நம்பர் ப்ளஸ் 18. ஓகே, அடுத்து second question f of x and g of x கொடுத்துருக்காங்க. So f of x into g of x equal to 7x plus 2 into 15x minus 9. இங்கே உங்களுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி போட்டு காமிச்சேன் இல்லையா, இங்கே டைரெக்டாக போடுறேன். Equal to first 7x எடுத்துக்கோங்க. 7x into 15x, first 7 into 15 105. X into x ஒரு பவர் 1 தான். ஸோ 1 + 1 2 ஆயிரும், x square. One second, 7 9 are plus into minus minus 63 x, 2 into பண்ணுங்க, 2 into 15 30x, plus into minus minus 2 9s are 18 equal to, இப்போ ஆர்டர் எழுதிடலாமா? 105 x square, ரெண்டு எக்ஸ் இருக்குது, minus 63x plus 30x, அதாவது 30x minus 63x, it is minus 33x minus 18. Okay, அடுத்து third one h of x into f of x equal to 6x square minus 7x plus 1 into 5x minus 7. டைரக்டாக மல்டிப்ளை பண்ணலாமா? ஃபஸ்ட்டு 6x square எடுத்துக்கோங்க. 6 5 are 30, x square into x equal to x cube. 6 7s are plus into minus minus 42 x square. அடுத்தது minus 7x, minus into plus minus 7 5s are 35, x into x x square, minus into minus plus 7 7s are 49x. அடுத்து 1 டேபிள் இன்ட்டு பண்ணிங்கன்னா 1 into 5x plus 5x, 1 into 7 minus 7. இப்போ ஆர்டர் எழுதிடலாமா? எக்ஸ் கியூப்பில் ஒரே ஒரு டேர்ம் இருக்குது, ஸோ 30x cube. X square ரெண்டு டேர்ம் இருக்குது, minus 42x square minus 35x square, both are negative, minus போட்டுருங்க. 42 plus 35 equal to 40 plus 30 70, 5 plus 2 equal to 7, 77 x square. X ரெண்டு டேர்ம் இருக்குது, ரெண்டுமே பாசிட்டிவாக இருக்குது. So plus 49 plus 5 equal to 54 x minus 7. Okay students, கொடுத்த மூன்று கொஸ்டின் நம்ம என்ன பண்ணிட்டோம், மல்டிப்ளை பண்ணியாச்சு. பட் அடிஷ்னல் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? Find the degree of the resultant polynomial. இதுதான் ரிசல்டன்ட் பாலினாமியல். இதோட டிகிரி என்னதுன்னா ஹையஸ்ட் பவர். அப்போ டிகிரி என்னது ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு?
Degree of the polynomial equal to 4. Second ஒன்றுக்கு degree of the polynomial equal to 2. Third ஒன்றுக்கு degree of the polynomial equal to 3. இதை நீங்கள் அந்தந்த கொஸ்டின் முடிக்கிறப்பவே நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே எழுதிடுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மல்டிப்ளிகேஷனை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தீங்க, கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரிஞ்சிருக்குன்னா நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, thanks for watching.